vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திறமையான பேச்சால் விரும்பியதை அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை பேச வேண்டுமோ அதை பேசி வெற்றி பெற வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது முயற்சி உங்களது உயர்வுக்காக இருந்தால் அது நடக்கும். நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு அதிகமாகும். நீங்களே சற்று திணறக்கூடிய அளவுக்கு வேலை அதிகம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செலவுகள் தேவையற்ற அனாவசிய செலவுகளாக ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இனிப்பான ஒரு செய்தி இன்று உங்களை நாடி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பண வசதி போதுமான அளவு திருப்தியை கொடுக்கும். அதைவிட உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் தோன்றும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை பெற இன்னும் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு, விழிப்புணர்வும் தேவை.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் நீங்கள் ஆற்றும் எந்த வேலையாக இருந்தாலும் அது நல்லபடியாக முடியும். ஒரு நல்ல பெயரை உங்களுக்கு பெற்று தரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒன்று நாம் செய்தால் முதலில் நமக்கு திருப்தி ஏற்பட வேண்டும் அந்த விஷயத்தில். இன்றைய தினம் வேலை விஷயத்தில் ஒரு திருப்தி அவ்வளவாக இல்லை என்று காட்டுவதால் கவனமாக செயல்பட வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் நினைத்தது, நீங்கள் விரும்பியது நினைத்தது போலவே நடக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது, உங்களுக்கு வர வேண்டியது, நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் வரவேண்டிய நேரத்தில் இன்று வராது, சற்று தாமதம் ஆகலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் அதை தவிர்க்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புது விஷயங்கள் மனதில் தோன்றும். தோன்றிய அந்த விஷயத்தை செயல்படுத்துவீர்கள். செயல் வெற்றியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் தன் கையே தனக்கு உதவி என்ற கோட்பாட்டை மறக்கக்கூடாது என்ற தத்துவத்தை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் அருமை பெருமை இன்று உங்களுக்கு தெரிய வரும். உற்சாகம் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு விஷயத்தில் தலையிட்டு தேவையில்லா ஒரு தொந்தரவை நீங்கள் விலைக்கு வாங்குவதாக காட்டுவதால் அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விஷப்பரீட்சை போல் ஒரு முயற்சி, அந்த முயற்சியில் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய ஒரு வரவு, நீர் வரும்போது ஒரு மண் மேடு தடுத்தால் எப்படி தாமதமாக வருமோ அல்லது வராமல் அங்கே நிற்குமோ அது போன்ற நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. முதலில் அதை சரி செய்யுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லதோர் அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நியாயமான உங்களது ஆசைகள் இன்று முழுமையாக நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இன்று உங்களுக்கு ஏற்படுகின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய இருக்கும் முயற்சி செயல்பாடுகள் சரியானதுதானா, வெற்றியை கொடுக்குமா என்று மீண்டும் ஒரு முறை சரிபார்க்க வேண்டும் இன்று. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.